மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த பொறுமை, நிதானம், பிரதானத்தை கடைபிடிக்க வேண்டிய மாதம் என்று கூட சொல்லுவோம். செவ்வாய் பகவான் இருக்கிற வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் தேவை. உஷ்ணம் சார்ந்த வியாதிகள், இந்த மாதிரி உடல் தொந்தரவு என்பது எப்பொழுதும் இல்லாமல் இருக்கும். செவ்வாய் பகவான் இடம்பெயர்ற வரைக்கும் வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும் ஐயா. செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அலைச்சல், உடல் உபாதைகள், இது மாதிரி தேவையில்லாத வாக்குவாதம், இது மாதிரி விஷயங்கள், கோபதாபம் எல்லாம் அதிகரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எப்பொழுதுமே இருக்கும். கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பதிமூணு தேதிக்கு அப்புறம் நம்ம ராசியில் இருந்து முதல்ல ஒவ்வொரு கிரகமாக சுக்கிரன் ஆறாம் தேதி இடம்பெயர்ந்துருவார். அதுக்கப்புறம் சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெற, இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் இடம்பெயர்ந்த பிறகு உன் மனம் சார்ந்தப்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும் போது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு பினிஷ் பண்ணி ஓரளவுக்கு மன சாந்தத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஏதாவது ரெண்டு இடத்துல மூணு இடத்துல வருமானத்தை தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. ஐயா நம்மளுக்கு வருமானமே இல்லைன்னா வருமானத்தை தேடி வருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். மன அழுத்தத்தை குறைக்கின்ற மாதம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன அழுத்தத்தை குறைக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயத்தை பெறுகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேர் ஹோட்டல் திறக்கிறதுக்கான ஆசைப்படுவாங்க. நான் ஃபுட்டு டெலிவரி பண்ண போகிறேன், ஹோட்டல் திறக்கிறேன் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். வேலை வாய்ப்பினை தேடி தர்ற மாதிரி, எதுக்கு நான் போய் கம்பெனியில் போய் வேலை செய்கிறேன், நான் புதுசாக நான் ஹோட்டல் திறந்து நான் ஹோட்டலில் வேலை செய்ய போகிறேன், நான் சொந்தமாக வேலை செய்ய போகிறேன்ற ஒரு தன்னம்பிக்கை வளர்கின்ற காலமாக இந்த மாதம் பதிமூணு தேதிக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்வாதாரம், ஹோட்டல், இதை மாதிரி உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் வகைப்படுத்துகின்ற மாதம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொன்னா மகரம் புதிய தொழிலை ஆரம்பிக்கின்ற மாதமாக. திடீர்னு பார்த்தா உணவு சார்ந்த விஷயத்தில் டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் மாறும். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற மாதமாக மாறப்போகுது. கரு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கர்ப்பப்பை கோளாறுல இருந்து வந்த பிரச்சனை, கழிவு பாதையில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். மகர ராசி உடல் அளவும் சரி உள்ளத்தளவிலும் சரி ஐயா முதல்ல அலைச்சாட்டம் கொடுக்குற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் அது சரியாயிட்டு நீட்னஸாக இருக்க போறீங்க. இந்த மாதம் மகரம் நன்மையை நடைகின்ற மாதமாக. உடல் உபாதை என்பது இருந்தாலும் அதிலிருந்து மனத்தெளிவு என்பது உண்டாகும். மாகாளி வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்னை அபிராமி வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்கள். உமா மகேஸ்வரி, அந்த அன்னை உமா மகேஸ்வரி அவங்கள வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்திரனுடைய தரிசனத்தை பாருங்க. தயவு செய்து மகர ராசிக்காரங்க சந்திரனுடைய தரிசனத்தையும் மாகாளி வழிபாடையும் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. நன்மை அனைத்தும் நம்மளுக்கு தானாக தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.